Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த லெக் பீஸ் ஃப்ரை பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரை பண்ணுறதுக்கு சிக்கன் லெக் பீஸ் எல்லாம் நான் கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு ஆறு லெக் பீஸு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கத்தியால் அந்த மாதிரி இடையில இடையில இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம கோடு போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மசாலா எல்லாம் உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எல்லா லெக் பீஸ்லேயும் இந்த மாதிரி கோடு கோடாக நம்ம போட்டு வச்சுக்கணும். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு இதுக்கு நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கணும். அதுக்கு நாலு காஷ்மீரி சில்லி, ரெண்டு வரமிளகாயை இந்த மாதிரி நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் ஈஸியாக அரைப்படும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயோட அளவை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஜாரில் அந்த மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகையும் இதை கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிளகா மிளகு சேர்த்துருக்கோம். சேர்த்து இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பவுலில் அரைச்சி அந்த மிளகா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக லெமன் சாறையும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணும்போது நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் தண்ணியை தெளித்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கனை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் படுறது மாதிரி இந்த லெக் பீஸில் இந்த இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணி நம்ம இதை ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து காரம்லாம் கரெக்டாக இருக்கா, உப்பு கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. chicken எல்லாம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அதில் சிக்கன் லெக் பீஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு சிக்கனை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு சேர்க்கும்போது வெடிக்கும், அப்போ நம்ம மேலே வெடிக்கும். அதனால் ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்து நல்லாயிருக்கும். அப்படியே இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு வேகட்டும். இப்போ பாருங்கள், லெக் பீஸ் எல்லாம் வெந்துடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்த பீஸுகளையும் போட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விடணும். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான நம்மளோட chicken leg piece fry ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.